வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நானே ரொம்ப நாளாக மறந்துட்டு இருந்தேங்க. நான் ஒரு பியூட்டிஷியனுக்கே மறந்துட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் இப்போ தான் வந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து ஸ்கூலில் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. அதுக்கு தான் நான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு மட்டும் நான் சிம்பிளாக மேக்கப் போடுறேன். ஏன்னா வந்து அவள் டான்ஸில் கலந்துன்னு இருக்கிறா. அவங்க ஸ்கூலில் வந்து ஆண்டு விழான்னு சொல்லிட்டு, அதனால் ஏதோ என்னால் முடிஞ்சது என் கை திறமையை காமிக்கலாமே அப்படின்ட்டுனால கொஞ்சமாக ஏதோ இருக்கிற பொருளை வச்சு மட்டும் நான் பண்ணி விட்டேங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். முடி கொஞ்சம் தாங்க இருக்குது. அந்த முடியில் ஜவுரி வெய்யிடின்னு சொல்கிறாங்க. அதுவும் நான் வச்சு வச்சு பார்க்குறேன். 2 டைம் வச்சு தொப்பு தொப்புன்னு கீழ விழுது. ஏன்னா வெயிட்டு தாங்கலை. ஜவுரி வந்து பெரிய ஜவுரிங்க. அதுக்கப்புறமா நூலை போட்டு கட்டி என்னென்னவோ பண்ணி நிற்க வச்சாச்சுங்க. அதோட என் தங்கச்சியும் நிஷாவும் வந்து அவளை கூட்டின்னு போயாச்சு ஸ்கூலுக்கு. ஏன்னா வந்து 10 மணி 9:30 ஆயிடுச்சுங்க. 8 மணிக்கெலாம் போனோன்னு சொன்னால் அந்த மேக்கப் போட்டு முடிக்கிறதுக்கு அந்த முடியில் அந்த ஜவுரி ஒட்ட வைக்கிறதுக்குள்ளே எனக்கு டைம் ஆகி போச்சு. அதனால் வந்து பாருங்கள், லேட்டாக தான் போனாங்க. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 10 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பாருங்கள், அவங்க ஸ்கூலில் வந்து எல்லா பசங்களுமே செம்மையாக ஆடினாங்கங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பரவாயில்ல. ஏன்னா யாருமே ட்ரைனிங் கொடுக்கல, அவங்களா தான் வந்து கற்றுக்குனாங்க. ஏன்னா வந்து மிஸ்ஸுங்க கூட ட்ரைனிங் கொடுக்கலீங்க. அவங்கவுங்க நீங்களே ட்ரைனிங் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் எடுத்துன்னு அவங்களுக்கு தெரிஞ்சது வச்சு ஆடினாங்க. பரவாயில்லைங்க. ஏதோ சின்ன பசங்க. இந்த பொண்ணு பரதநாட்டியங்க, கூட படிக்கிற பொண்ணு தான், செம்மையாக ஆடினாங்க. பாருங்களேன் நீங்களே, எந்த ஒரு ட்ரைனிங்குமே இல்லாமல் எப்படி அந்த இந்த செல்லில் பார்த்து டிவியில் பார்த்து ட்ரைனிங் ஒரு 10 நாள் இல்லை, ஒரு 4 நாளில் இதை வந்து கற்றுக்குனாங்க. கற்றுக்குன்னு சொல்லிட்டு இதை ஆடினாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டங்க. அன்றைக்கெலாம் ஒரு வேலை கூட எனக்கு ஆகல. தூங்கி எழுந்திரிச்ச உடனே இந்த வேலை தான் செஞ்சேங்க நான். ஏன்னாக்கா என் பொண்ணு வேணான்னு சொன்னாங்க, ஸ்கூலில் ப்ரோக்ராம் கலந்துக்காதுன்னு. இல்லை, நான் சின்ன பொண்ணு என் பேச்சு கேட்டால் பெரிய பொண்ணு கேட்கல. இல்லைம்மா நான் ஒண்டி தான் ஸ்கூலில் வந்து நல்லா ஆடுறேன்னு சொல்லிட்டு மிஸ்ஸு நான் தான் கற்று தரணும்னு சொல்லிட்டாங்க. அங்கே பாருங்கள், சென்டர்லேருந்து வர பாருங்கள், அவள் தாங்க. மற்றதெல்லாம் இவ்வளோது ஓரளவுக்கு நல்லா ஆடினாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் பொண்ணு ஆனது உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.